ஆறாவது பாசுரமானது ஆறாவது பாடலிலே இருந்து 15வது பாசுரம் வரையிலே இந்த மார்கழி நீராட்டம் எனப்படுகின்ற பாவை நோன்பை செய்வதற்கு எல்லோரும் திரண்டு செல்ல வேண்டும். இங்கு ஆண்டாள், அவருக்கு மிகவும் நெருக்கமான தோழிகள் எல்லாரும் ஆயிரக்கணக்கிலே திரண்டு விட்டார்கள். ஆனாலும் இன்னும் சில பேர் படுக்கை விட்டு எழுந்து கொள்ளாமல் உறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆக இவர்களெல்லாம், இந்த பெண்கள் எல்லாம் மட்டும் எழுந்துவிட்டு சில பேர் எழுந்து கொள்ளாமல் இருப்பது நல்லதல்ல. ஏன்னா இவர்கள் செய்ய போகின்ற நோன்பினாலே பல நன்மைகள் கிடைக்கப் போகிறது. அந்த நன்மை தாங்கள் மட்டும் அனுபவித்தால் போதாது, எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக ஒவ்வொரு வீட்டுக்குமாக சென்று தட்டி எழுப்பிக் கொண்டே செல்லுகிறார்கள். அப்படி செல்லுகின்ற பொழுது இந்த ஆறாவது பாசுரத்திலிருந்து 15 வரை 10 வீட்டு பெண்களை இவர்கள் தட்டி எழுப்பிக் கொண்டு செல்லுகிறார்கள். மொத்த பேருமா சேர்ந்துதான் அந்த பாவைக்களம், பாவை நோன்பு செய்யப்படுகின்ற இடத்திற்கு செல்லுகிறார்கள் அர்த்தம். இந்த பாவை நோன்பை செய்வதற்கு புதிதாக ஒரு பெண் என்ன செய்தால், நானும் இந்த ஆண்டு அந்த பாவை நோன்பை செய்கிறேன், மார்கழி மாத விரதத்தை நானும் மேற்கொள்ளுகிறேன். அதை நிறைய பேர் கொஞ்சம் வயசானவர்கள் பல முறை அந்த நோன்பை செய்திருந்தால் அப்போ தான் முதல் முதலாக செய்ய போகின்ற பொண்ணு போய், அக்கக்கா நான் கூட இந்த வருஷம் இருந்து வரேங்க, இப்போ நிறைய இந்த அக்கக்கான்றதான் நிறைய நான் கூட அதை பண்ணுறேன், நான் இதை செஞ்சு பார்க்குறேன் நிறைய பேர் கேட்குறாங்கல்ல. அதை போல் அந்த குழந்தை என்ன பண்ணுறா, நானும் வருகிறேன் என்று சொல்லி அவள் வந்து வாக்குறுதி கொடுத்தாள். சரி, அவ வந்து தயாராக இருந்து நம்மோட வந்து சேர்ந்து கொள்வாளா என்று பார்த்தால் அவள் இன்னமும் உறங்கிக் கொண்டே இருக்கிறாள். ஆகையினாலே அப்படிப்பட்ட சிறு பெண்ணை, அதாவது முதல் முதலாக இந்த பாவை நோன்பிலே நானும் கலந்து கொள்ளப் போகிறேன் என்று சொன்ன அந்த பெண்ணை என்ன அழைக்கின்ற பாசுரமாக இது அமைந்திருக்கிறது. அப்போ நீங்கள் இந்த 6லேருந்து 15 வரையிலே எந்த பாசுரத்தை போயிட்டு சொல்லி எந்த பெண்ணை எழுப்பினாலும் எல்லாரும் முதல்ல கேட்குற கேள்வி என்ன, அதுக்குள்ளே வந்துட்டீங்க, பொழுது விடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்பாங்க ஒவ்வொரு பாட்டிலையும். ஆமாம், பொழுது விடிந்து விட்டது. பொழுது விடிந்து விட்டதுன்னா அதுக்கு என்ன அறிகுறி, நான் எப்படி தெரிந்து கொள்வது, நீங்கள் சொன்னாதான் நான் வருவேன் அப்படி என்று அவர்கள் சொல்லுவார்கள். அதற்கு வெளியே இருக்கின்றவர்கள் என்ன நடந்தது என்பதை எடுத்து சொல்லுவார்கள். அது பிறகு இந்த பெண்ணும் என்ன செய்வாள், அவர்களும் வந்து கலந்து கொள்வாள். இப்படி தான் இந்த 10 பாசுரங்களும் வரும். இதில் இந்த முதல் பாசுரத்திலே புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில். வெள்ளை விரி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. வெள்ளை விரி, கொஞ்சம் சொல்லுங்களம்மா. வெள்ளை விரி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. பிள்ளாய் எழுந்திராய், பிள்ளாய் எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு. பிள்ளாய் எழுந்திராய், பேய்முலை நஞ்சுண்டு. கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி, கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி. வெள்ளத்தரவில் வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வீட்டினை, வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வீட்டினை உள்ளத்தை கொண்டு முனிவர்களும் யோகிகளும், உள்ளத்தை கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம், மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் கலந்து குளிர்ந்தேலோரெம்பவாய், உள்ளம் கனிந்து குளிர்ந்தோலரெம்பவாய் என்று இந்த ஆறாவது பாசத்தில் பாடலிலே பிள்ளாய் என்று அந்த முதன் முதலாக அந்த பாவை நோன்பை செய்வதற்காக வந்த அந்த பெண்ணை எழுப்புகிறார்கள். எழுப்பும்போது அந்த பெண் படுத்து கொண்டிருந்தாங்க. வெளியே நின்று உடனே புல்லும் சிலம்பினகான். புல்லுனா பறவைன்னு அர்த்தம். பொதுவாக பறவை புல். பறவைகள் எல்லாம் கூட பொழுது விடிந்து விட்டதை அறிந்து தங்களுக்குள்ளே சிலும்புகின்றன. பறவைகள்லாம் கத்தும் இல்லையம்மா? அந்த இரைச்சலை சொல்லுகிற புல்லும் சிலம்பினான். எங்கன்னா புல்லரையன் கோயிலில். அங்க புல்லுனா சாதாரணமான பறவைன்னு ஒரு அர்த்தம், கருடன் இன்னொரு அர்த்தம். அப்ப கருடன் என்று எடுத்துக்கொண்டால் கருடனுடைய தலைவனான அந்த ஹரி இருக்கின்ற இடம், திருமால் இருக்கின்ற கோயில். அந்த கோயிலிலே கருடனுக்கு சன்னதி இருக்கிறது. அந்த சன்னதி பக்கமாக பெரும் மரங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த மரங்களிலே எல்லாம் இந்த பறவை இனங்கள் எல்லாம் கூடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகையினாலே பொழுது விடிந்து விட்டதே, நாம் செல்ல வேண்டுமே, இன்றைக்கு வேண்டிய அந்த இரையை தேட வேண்டுமே, தேடிக்கொண்டு வந்து நம்முடைய குழந்தைகளுக்கு குஞ்சுகளுக்கு கொடுக்க வேண்டுமே என்று நினைத்து அவை புறப்பட தயாராகின்றன. புல்லும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில். அடுத்தது என்னது?
வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ. அந்த கோயிலில் வந்து நிறைய பேர் தங்கி இருக்கிறார்கள். முனிவர்கள், சன்னியாசிகள் போல காவி உடையை உடுத்தி கொண்டு அங்கே பல பேர் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாரும் கையில் வந்து ஒரு ஒரு சங்கு வைத்துக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் எழுந்து விடிய காலையிலே எழுந்து குளித்து விட்டு ஸ்நானம் முடித்து விட்டு பகவானை பற்றி துயிலெழும்ப வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கையிலே இருக்கின்ற சங்கினை எடுத்து எல்லோரும் முழக்குகிறார்கள். வெள்ளை விரிசங்கின் பேரரவம் கேட்டிலை. அரவம்னா சப்தம், ஒலி, பெருசா ஒலி எழும்புதே, அது கூட உனக்கு கேட்கலையா? கேட்டிருக்கணும். ஆகையினால் பிள்ளாய் எழுந்திராய், சின்ன பொண்ணே நீ எழுந்துரு அப்படின்னு பண்றாங்க. அப்போ அவ எழுந்துக்கல. அவ சிறியவளாகையினாலே, பிள்ளை பருவத்தில் இருக்கிறார் ஆகையினாலே அவளை கொஞ்சம் அதிர்ச்சி உறச் செய்து எழுப்ப வேண்டும் நினைத்து பேய் முலை நஞ்சுண்டு. பேய், இப்போ சின்ன குழந்தைங்க கூட ஏதாவது அடம் பண்ணா ஐயோ பேய் வருது பூச்சாண்டி வருதுன்றோம் இல்லையா, அதை போல சொன்னா பயப்படுவான்னு நினைச்சி பேய் முலை நஞ்சுண்டு. அங்கே பூதனை குறிப்பிடுகிறார் ஆண்டாள் நாச்சியார். அந்த அரக்கியாகிய பூதனா ஒரு அழகிய பெண்ணாக உருவம் எடுத்துக்கொண்டு வந்து அந்த கண்ணனை கொல்ல வேண்டும் என்று நினைக்கிறாள். யாருடைய கட்டளைப்படி? அந்த கம்சனுடைய கட்டளைப்படி. ஆகினால் அந்த பூதனையை அழித்து விட்டார். அதே நேரத்தில் ஒரு ஆண்டு நிறைவு பெறுகின்ற நேரத்திலே ஓர் அசுரன் வந்தான். சகடாசுரன் என்பது அவனுடைய பெயர். வண்டி, அந்த வண்டி சக்கரம், அந்த வண்டி சக்கரத்திலே வந்து ஆவிர்ப்பித்து இருந்தான். இருந்து கொண்டு யாரும் இல்லாத நேரத்திலே அந்த குழந்தை கண்ணன் தொட்டிலிலே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த தொட்டிலின் மீது மோதி அதில் இருக்கின்ற அந்த குழந்தை கண்ணனை அழித்து விட வேண்டும் என்று நினைத்து அவன் அந்த வண்டி சக்கரத்திலே வந்து ஆவிர்ப்பித்து இருந்தான், மறைந்து கொண்டிருந்தான். ஆக அவன் வருவதை பார்த்து தெரிந்து கொண்ட பகவான் அந்த சக்கரம் உருண்டோடி வருகிற பொழுது பாலுக்கு அழுகின்ற குழந்தைகளைப் போல தன்னுடைய இரண்டு கால்களையும் மேலே தூக்கி அப்படியே உதைத்தார். அந்த வண்டி சக்கரம் வர்றதுக்கும் இந்த குழந்தை உதைக்கிறதுக்கும் சரியா இருந்தது. அப்படியே வண்டி சக்கரமாக வந்தவன் குழந்தை உதைத்ததனாலே தூரே போய் அப்படியே விழுகிறான். விழுந்தவன் தன்னுடைய அந்த அரக்க உருவத்திலே ஐயோ அம்மா என்று கத்திக்கொண்டு விழுந்து மடிந்து போனான். ஆக ரெண்டு அசுரவதைகளை பற்றி இந்த பாடலிலே குறிப்பிடுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சியே வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்து.
வெள்ளம் என்றால் பொதுவாக நீர் என்று அர்த்தம். மலையாளத்திலே கூட வெள்ளம், வெள்ளம்னா பொதுவாக வெள்ளம் வேணும்னா தண்ணின்னு அர்த்தம், வெள்ளம் கிடையாது. இப்போ கூட பெரும் வெள்ளம் வந்தது தென் மாவட்டங்களில் சொல்கிறோம் இல்லையா, அப்போ வெள்ளம் தான் நீர்னு அர்த்தம். ஆக வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்து. இங்கு வெள்ளம் என்றால் மழை என்று குறிப்பிடப்பட்டாலும் திருப்பாற்கடல் கூறப்படுவதனாலே அந்த பாற்கடலிலே அங்கே உறங்கிக் கொண்டிருக்கின்ற பெருமான் மகாவிஷ்ணுவை குறிப்பிக்கிறது. ஆகையினால் அங்கே வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்து, அவர்தான் இந்த உலகத்திற்கே, இந்த உலகம் உண்டாவதற்கே காரணமாக இருக்கிறவர். நேற்று கூட இன்னொரு முறை கூட சொன்னேன், அந்த தொப்புள் கொடியிலே அந்த தாமரை உடையவர், அதிலே அயனாகிய பிரம்மனை படைத்தார். அவர் மூலமாக சகல அண்டங்களையும் எல்லாம் உருவாக்கினார். ஆக வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்தே கொண்டு முனிவர்களும் யோகிகளும் எப்ப பார்த்தாலும் அந்த பகவானை ஹரியை தங்களுடைய அந்த உள்ளத்திலே நிறைத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். ஆகையினால் அவர்கள் சங்கை எடுத்து ஊதினார்கள். ஊதிய பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களுடைய அந்த வாயிலே இருந்து எல்லோரும் ஹரிர் ஹரி ஹரிர் ஹரி என்று பேர் முழக்கமிடுகிறார்கள். அந்த முழக்கத்தினுடைய சப்தம் கூட உனக்கு கேட்கவில்லையா என்று அழைத்து நிச்சயமாக கேட்டிருக்கும், ஆகையினாலே நீ உடனே எழுந்து வர வேண்டும் என்று சொல்லி அந்த பெண்ணை எழுப்புகிறார்கள். அங்கே அந்த முனிவர்களெல்லாம் மிகவும் பக்தி உடையவர்கள், ஹரியை தன்னுடைய இதயத்திலே அப்படியே வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள். தாங்கள் திடுதிப்பென்று எழுந்தால் தங்களுடைய உள்ளத்திலே இருக்கின்ற அந்த ஹரி பகவானுக்கு ஏதானும் சிக்கல் ஏற்பட்டு விடுமா என்று பயந்து அவர்கள் மெதுவாக எழுவார்கள். மெதுவாக எழுந்து அவர்கள் கூறுகின்ற அந்த ஹரி மந்திரம் மட்டும் பெரிதாக இருக்கும். ஆக அப்படி சேவிக்கிறார்கள். அதற்கு ஒரு அருமையான உவமை சொல்லுகிறார்கள். ஒரு கர்ப்பிணி பெண் இருக்கிறாள். கர்ப்பிணி பெண் இருக்கிறார்கள் என்றால் அவள் நடக்கும் போதும் சரி, படுக்கைக்கு படுக்கும் போதும் சரி, எந்த செயலை செய்யும் போதும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவேளை கவனம் தவறிவிட்டால் அந்த கர்ப்பத்திற்கு ஏதேனும் சிதைவு ஏற்படுவதற்கு கூடிய வாய்ப்பு உண்டாகிவிடும். ஆகையினாலே இப்போ நம்ம மாட்டு பொண்ணு நல்லா உண்டாயிருக்கான்னு உடனே சில தொடர்களில் சந்தோஷப்படுவாங்க. நீ அதை பண்ணக்கூடாது, மெதுவாக நடு, மாடிப்படியிலிருந்து இறங்கி வராது சொல்கிறாங்கல்ல. ஆனால் சில மாமியார்கள், ஓஹோ நீ எப்படி அந்த குழந்தை பெற்றெடுக்க பாருங்க, ரெண்டு விதமாகவும் இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அதை அழிக்கலாம்னு பார்க்குற மாமியார்மார்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க போல தெரியுது. அப்படிலாம் வேண்டாம். இன்னும் ஆகினால வந்து நல்ல முறையில் நல்ல மாமியார் அப்படின்ற அந்த ஒரு பேரை எடுக்கணும், நல்ல பெண்மணி என்ற பெயரை எடுக்க வேண்டும். ஆக எப்படி என்னம்மா
இந்த காலத்துல மாமியாரை ஏமாத்துறாங்க மருமகளுங்க. போயிடுச்சு காலம், மருமக காலமா இருக்குது.
அது உண்மைதான். அதுதான் கலியுகத்தினுடைய தர்மன்றது. அந்த காலத்தில் வந்து மாமியாருக்கு பயந்து மாட்டு பொண்ணுங்க இருந்தாங்க. இந்த காலத்தில் மாட்டு பொண்ணுக்கு பயந்து தான் மாமியாருங்க இருக்காங்க. அங்கே வியாக்கியான கர்த்தாக்கள் சொல்கிறது நான் சொல்கிறேன், ரெண்டும் இருக்கு இல்லையா? ஆகினால மெல்ல எழுந்து நடக்க வேண்டும், மெதுவாக எழுந்து தன்னுடைய காரியங்களை எல்லாம் அந்த பெண்கள், கருவுற்ற பெண்கள் செய்வதைப் போல அந்த சன்னியாசிகள் முனிவர்கள் எல்லாரும் எழுந்து சங்கு ஊதி ஹரிநாமத்தை சொன்னார்கள். ஆகையினாலே பொழுது விடிந்து விட்டது, நீ இன்னும் காலம் தாழ்த்தாத, காலம் தாழ்த்தணும் விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அந்த பெண் உடனே எழுந்து வந்து விடுகிறாள். ஆக இன்றைய இந்த ஆறாம் பாசுரம் நல்ல அற்புதமான பாசுரம். ஆகையினால் அதனுடைய அந்த விளக்கம் முற்று பெற்றது. அப்போ நாளையும்.
நாளன்னைக்கும் இருப்பார்.